அனைவருக்கும் வணக்கம். எனக்கு மேடையில் பேசுனதெல்லாம் இல்லைங்க. எவ்வளோ பேர் கொடுத்து தொழில் பண்ண சொன்னாலும் பண்ணிடுவேன். ஆனா உங்க முன்னாடி அது ஒரு ஆம்பளைகள் உட்காந்து பேசுறதே கஷ்டமா இருக்கும். இத்தனை பேர் லேடிஸ் உட்காந்துக்கிட்டு நான் எப்படி பேச போறேங்கிறது தெரியல. சார்ட்ட சொன்னேன், சார் என்னை வச்சு காமெடி பண்ணல இல்லை அப்படின்னு. ஆனா சார் நீங்க பேசுவீங்க சார், நல்லா பேசுவீங்க சார் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் ரொம்ப பயம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க அஸ்வதி மேடம், இளவரசி மேடம் பேசுனதை பார்க்கும்போது, அனு மேடம் பேச பார்க்கும்போது, அவங்க பேசும்போது நம்ம என்னத்தை பேச போறோம், சரி நமக்கு தெரிஞ்சது பேசுவோம், நம்ம தொழில் பண்றோம்ல, அந்த தொழிலை வந்து நாலு பேர்த்துக்கு சொல்றது. எனக்கு நான் அந்த தொழில் பண்றதுக்கு காரணமே என்னோட ஒய்ஃப் தான். லேடிஸ் இல்லாம எது வேலையும் செய்ய முடியாது, எந்த எந்த காரணத்தை கொண்டும் எப்பயுமே செய்ய முடியாது, எதுலையும் செய்ய முடியாது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா கொஞ்சம் ஆம்பளைங்க கொஞ்சம் கர்வமா இருக்கும், ஒத்துக்கிட மாட்டோம், நான் ஒத்துக்கிடுவேன். ஆக்சுவலா வந்து நான் வந்து பிஏ லா கிராஜுவேட்டு, பிஏபிஎல் வந்து நான் படிச்சதெல்லாம் மதுரை லா காலேஜ். பயங்கர சேட்டை பண்ணுவேன் காலேஜ் படிக்கும்போது. அப்போ காலேஜ் படிக்கிட்டு இருக்கும்போதே மேரேஜ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. என் ஒய்ஃபை காலேஜ் படிக்கும்போது மூணாவது வருஷத்துல நான் மேரேஜ் பண்றேன். மேரேஜ் பண்ணி காலேஜிலும் முடிக்கிறேன். காலேஜ் முடிக்கிற நேரத்தில் கோவில்பட்டிக்கு வந்து என் ஃபேமிலியை வந்து அங்கே தான் செட் பண்ணுறோம். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கோவில்பட்டியில் இடம் கிடையாது. இடம் கிடையாதுன்னா எங்கள் கோர்ட்டில் ஆறு பேர் உட்கார்ந்து தான் சேர் போட்டிருப்பாங்க. ஜூனியர்ஸ் எல்லாம் வந்து நின்றுட்டு தான் இருக்கும். அடுத்து ஃபேமிலியை நடத்தணுங்கிறதுக்காக என்ன செய்யணும், சரி வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக போவோம், ப்ராக்டிஸ் போவேன். அறநூறுவா தான் சம்பளம் தருவாங்க எங்கள் ஜூனியர்களுக்கு வந்து. அந்த அறநூறுவா வச்சு ஏன் என்ன பண்ண முடியாது, குடும்பத்தை நடத்த முடியாது. இப்போ மதுரையில் படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு கம்பெனியில் வந்து மாமா அவங்க வந்து வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. பார்ட் டைம் மாதிரி தான், இதே கார்மெண்ட்ஸ் ஒர்க்கு தான் பண்ணி விட்டாங்க. சரி, அப்போ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு நண்பர் வந்து கோயில்பேட்டில் ஒரு நண்பர் வந்து அவன் ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்கர்ட் தயார் பண்ணலாம், உங்களுக்கு தான் தொழில் தெரியும்ல அப்படின்னு சொல்லி கோயில்பேட்டில் வெறும் ரெண்டு மிஷின், அதாவது அப்போ உஷா மிஷின் தான் இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் ரமா மிஷின் வந்தது, அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு ஜிக்கி அது எல்லாமே வந்திருக்குது. அந்த நேரத்தில் அந்த ரெண்டு மிஷினுமே ரெண்டு ஃப்ரெண்டு வீட்டுல இருந்து கொடுக்குறாங்க. என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு பத்தாயிரம் ரூபாய் சீட்டை எடுத்து எனக்கு கொடுக்குறான், கிஃப்டா கொடுக்குறான். கிஃப்டா கொடுக்குறேன் என்ன, அதை நீ கெட்டிக்கோ, அந்த ரூபாயை வச்சு கட்டிக்கோன்னு சொல்லி முதல் முதல் கோயில்பட்டியில பாஸ்கர் கார்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி தான் ஆரம்பிச்சோம். அதை வச்சுதான் ஆறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர் வச்சு ஆரம்பிச்ச தொழில் வந்து இன்னைக்கு ஒரு மூவாயிரம் பேர் ஒர்க் பண்றாங்க. ஆயிரத்தி ஐநூறு தொழில் இருக்காங்க.
ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எங்க கார்மெண்ட்ஸை வச்சு பண்றோம். பணம் வந்து ஒரு மேட்டராவே இல்லை. எங்க உழைப்பு மட்டும்தான் எங்களுக்கு வந்து இதா இருந்துச்சு. படிச்சது ஒரு லாங்கிறதுனால வந்து எல்லா இடத்துலயும் மூவ் பண்றதுக்கான ஈஸியா இருந்துச்சு, எல்லா இடத்துலையும் தொழில் பார்க்கறதுக்கு செய்யறதுக்கு. அப்ப நாங்க வந்து எந்த தொழிலையும் அந்த இன்ஸ்கர்ட் தயார் பண்ணும்போது இன்ஸ்கர்ட் மட்டும் தயார் பண்ணோம்னா மக்கள் என்ன பயங்கர காம்படிட்டிவ் வந்து ராஜபாளையம் பக்கத்துல தவறாக வரும்.
ஆமா.
சரி, அதை விட்டுட்டு கவுன் தயார் பண்ணலாம்னு எடுத்துட்டீங்கன்னா நேரா புதியமுத்தூர் சொல்லி நம்ம ஊர்ல வந்து புதியமுத்தூர் இல்லாத ஊர், புதியமுத்தூர்ல வாங்காத தொழில் வந்து எந்த ஊர்லயும் வந்து தொழில் நடத்த முடியாது. கேரளாலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி. ஏன்னா அவங்க அவ்வளவு காம்படிட்டா அங்க இருந்தாங்க. இது ரெண்டையும் தாண்டி கோயில்பேட்டில் வச்சு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது பெரிய சவாலா இருந்துச்சு. பணம் தான் தடையை நினைச்சோம்னா பிசினஸுக்கு வந்து ஊரும் தடையா இருந்துச்சு. இந்த ஊர்ல தொழில் அந்த டெய்லரிங் தொழில் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. ரொம்ப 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 கம்மி. அதாவது அவங்க வீட்டுல வச்சு தப்பாங்க, செய்வாங்க, ஆட்டு கடை வேலை பார்ப்பாங்க, இந்த மாதிரி தான் இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் சரி நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஊர்ல கடல மிட்டாய் தான் ஃபேமஸ், தீப்பெட்டி தான் ஃபேமஸ் அப்படிங்கிற சூழ்நிலையில கார்மெண்ட்ஸையும் ஃபேமஸ் ஆக்கணுங்கிறதுல வெறித்தனமா அலைஞ்சோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். சாப்பாட்டுக்கே வேலைக்கு வேலையை வழி இருக்காது. அப்ப என் கூட என் ஒய்ஃப் மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. பரவாயில்ல செய்வோம், எவ்வளவு தூரம் செய்வோம் செய்வோன்ட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு பேங்க் கடன் அவங்க கேட்க போனோம், அவங்களும் அந்த அக்கௌண்டே ஓப்பன் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற எல்லாமே கோயில்பட்டி மக்களுக்கு பூரா தெரியும், ரீஜென்ட்னா பெரிய நிறுவனம் அப்படின்னு தெரியும். ஆனா அதுக்கு வந்து கோயில்பட்டில ஸ்டேட் பேங்க்குள்ள போகும்போது கூட அந்த அக்கௌண்ட் கூட ஓப்பன் பண்றதுக்கு எங்களுக்கு வழி கிடையாது. இன்னைக்கு அதே ஸ்டேட் பேங்க்ல நான் நம்பர் ஒன் அக்கௌண்டா உட்காந்துருக்கோம். ஆனா இதுல ஏகப்பட்ட சவால்கள் வந்து இருக்கிறது எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல தெரியல. நீங்க கேள்வி ஏதாவது கேட்டீங்கன்னா நான் வந்து சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். ஒவ்வொரு இதுவும் கடந்து வந்திருக்கிறேன். அந்த எனக்கு கோர்வையா பேச தெரியாது.
சார் சார் சொன்னாங்களா, கார்மெண்ட்டுக்கு போகும்போது பைசா வந்து ரிட்டர்ன் வரதுக்கு பைசா இல்லை அப்படின்னு சொன்னாங்களா?
அந்த கதையை சொல்லட்டுங்களா? ஆக்சுவலா எப்படி கதை சொன்னா நீ ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கலாம். ஆஹ் முத முத வந்து ஒரு விருதுநகர் ஒரு கடை ஒரு கஸ்டமருக்கு வந்து பார்க்க போறோம். கஸ்டமர் பேர்லாம் சொல்ல வேண்டாம். அந்த கஸ்டமர் வந்து நல்ல கஸ்டமர், ஒரு ஊர்லயே வந்து பெரிய பெரிய ஆட்கள். எங்க எப்ப போனாலும் காசு கொடுத்துருவாரு. சரக்கு கொடுத்தா உடனே காசு கொடுத்துருவாரு. காசு வாங்கிட்டு நாங்க வந்துருவோம். அன்னைக்கு சூழ்நிலைக்கு சரக்கு கொண்டு போயிருக்கிறோம். கொண்டு போன நேரத்துல அவங்க ஊர்ல இல்ல, அந்த ஓனர்ஸ் வந்து ஊர்ல இல்ல, ஸ்டாஃப் தான் இருக்காங்க. என்ன வச்சுட்டு போயிருங்கண்ணே அப்படிங்கிறாங்க. வச்சுட்டு போங்கிறேன்னு கேக்குறாங்க. நானே என் தம்பி தான் கொண்டு போறோம். என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, என்ன செய்யறது, என்ன வாங்கிட்டு போய் எப்ப வருவாங்கண்ணே? நாலு மணிக்கு வருவாங்க அப்படின்னாங்க. நாலு மணிக்கு ஓனர் வர மாட்டாங்கன்னு கடையில தான் திறப்பாங்க அப்படின்னாங்க.
சரி, ரொம்ப சங்கடப்பட்டு செஞ்சுட்டு ஒரு கையில வந்து ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் மீதி இருந்துச்சு. அந்த ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் வந்து என் தம்பியை கொண்டு பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு அந்த ஆறு ரூபாயை கொண்டுகிட்டு கோயில்பட்டிக்குள்ள வந்து நானும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் கடனை வாங்கிக்கிட்டு போய் தம்பியை கூட்டுக்கிட்டு அங்க ஒரு டீயை காப்பானையும் வாங்கி கொடுத்துட்டு கூட்டு வந்து கோயில்பட்டில வந்த காலம்லாம் ஜாஸ்தி உண்டு. இதை மாதிரி கதைகள் ரொம்ப உண்டு. அதை வச்சு எப்படியும் ஒன்னொன்னா ஒரு கஷ்டத்தையும் அனுபவிச்சு அனுபவிச்சு வந்தோம். அப்போ ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு ரிலேஷன்ல ஒரு பெரிய ஆபீசர், அவங்க தொழில் தொழில் ஆபீசரா இருந்தாங்க. அவங்க வந்து ஏன் மாப்பிள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டே இருக்கிற, ஒவ்வொரு தொழிலும் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டுட்டே இருக்கியே, ஒவ்வொரு தடவை எப்ப பார்த்தாலையும் பணம் பணம் பணங்கிட்டே இருக்கியே அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நீ ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதானே, ப்ராக்டிஸ் பண்ணா நல்லா அப்படியே வந்துடும் இல்லை அப்படின்னாங்க. மாமா இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன், இனி இந்த கஷ்டம் எவ்வளவு தூரம் தான் போகுதுன்னு பார்க்கணும்னு ஆசை இருக்கு மாமா. அந்த கஷ்டத்தை வந்து நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் மாமா. அன்னைக்கு அந்த முடிவு எடுத்தேன். எனக்கு அதுக்குள்ள வேலைகள் எல்லாமே கிடைச்சாங்க. அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சு. ஆனா வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தேன், எந்த வேலையும் விடாம செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் கூட நான் வந்து கம்பெனி ரெஸ்ட் எடுத்தது கிடையாது. காலையில எட்டு மணிக்குள்ள ஏழு மணிக்குள்ள கம்பெனிக்குள்ள போயிடுவோம். நைட்டு பத்து பத்தரைக்கு தான் வருவோம். நைட்டு எத்தனை மணிக்கு வெளியூர் போயிட்டு வந்தாலும் காலையில மூணு மணிக்கு வந்தாலும் காலையில ஏழு மணிக்கு கம்பெனிக்குள்ள போயிடுவோம். இதே ஒரு வாடிக்கையை வச்சிருந்தோம். நான் முந்தியா என் தம்பி முந்தியாங்கிறதுல தம்பிகள் ரெண்டு பேருமே போட்டி போட்டு உள்ள கம்பெனிக்குள்ள வருவோம். வேலைக்காரங்க வர்றதுக்கு முன்னாடியே வேலைக்கு வருவோம். அந்த மாதிரி வேலை செஞ்சு பண்ணிட்டு இருந்தோம். அப்ப சம்பளம் போடுறது கூட வாரம் ஒரு ரெண்டு தடவை சம்பளம் போடுவேன். வார சம்பளத்தையும் ரெண்டு தடவை போடுவோம். இன்னைக்கு மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து மூணாம் தேதிக்குள்ள மூணு கோடி ரூபாய் சம்பளத்தை ஒரே நாள்ல போட்டு முடிக்கிறோம். அது ஒரே ஒரு இதுதாங்க. தொழில வந்து ஜெயிக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வேணுங்க, நாணயம் வேணுங்க. அது ரெண்டுமே இருந்துச்சுன்னா யார்கிட்ட வாங்கிட்டோமோ அவங்கள்ட்ட சிரிச்ச முகத்தோட கொடுக்கணும். அது வட்டிக்கு வாங்கினாலும் சரி, பேங்க்ல வாங்கினாலும் சரி, எதுல வாங்கினாலும் சரி, சிரிச்ச முகத்தோட பணத்தை அடைக்கணும். அந்த வெறித்தனம் மட்டும் என் கையில இருந்துச்சு. ஒரு இடத்துல கூட ஒரு கெட்ட பேர் வாங்கினது கிடையாது. அந்த பேரை சம்பாதிக்கிறதுக்காக கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு அந்த பேர்னால இன்னும் சொல்லணும்னா பேங்கை தவிர நான் வேற யார்கிட்ட எத்தனை கோடி வாங்கினாலும் ஒரு ஆள் கூட என்கிட்ட சைன் வாங்கி ரூபா கொடுத்தது கிடையாது. எந்த ஒரு அரி வார்த்தை போதும் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் சம்பாதிச்சிருக்கிறோம். எந்த இடத்துல போனாலும் அதையே தான் ஃபாலோ பண்ணுவோம்.
ஓகே, நான் கோவில்பட்டில இருந்து தான் வந்திருக்கேன். இப்போ நான் போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ் கூட உங்க கடையில தான் எடுத்தது. இப்போ வந்து நான் நான் கோவில்பட்டில இருக்கிறதுனால உங்களோட business வந்து நான் என்ன வித்தியாசமா பார்த்தேன்னா, இப்போ வந்து எல்லா நிறைய ஜவுளி கடை இருக்கு, ட்ரெஸ் கடை இருக்கு. ஆனா நீங்க மட்டும்தான் கஸ்டமருக்காக வண்டி விட்டு கூட்டு கூட்டு வந்து அந்த மாதிரி பண்றீங்க. எப்படி அது தோணுச்சு?
அதாவது எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துலயும் எல்லாமே கிடைக்கும். நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம கஸ்டமர் எதுக்கு வர்றாங்க, இப்ப ஏன் வரணும் அப்படிங்கிறதுக்கு யோசிச்சேன். அதுக்குள்ள அந்த அந்த குவாலிட்டியை கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து போறதுக்கு ஈஸியா இருந்துச்சுன்னா என்ன ஈஸியா வருவாங்கல்ல, சரி வா சும்மா தானே இருக்கும் போயிட்டு வருவாங்க, ஓசி தானே கூட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். வந்தாங்க. எங்க கஸ்டமர் மட்டும் நாங்க வர்றதுக்காக கூட்டு வரோம், வண்டிகளை போடல. அந்த ஏரியால யார் வந்தாலும் ஏறிக்கோங்க, Regent வழி வரைக்கும் யார் வர்றாங்களோ வந்துக்கோங்க, அது ஒண்ணும் காசு கிடையாது.
இல்ல, திரும்பி வீட்டுக்கு வரைக்கும் வந்து விட்டுடுற அளவுக்கு.
வீட்டு வரைக்கும் வந்து விட்டுவாங்க.
ஆ அதான்.
அவங்க சந்தோஷமா ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த நெருக்கடி சூழ்நிலையில அப்படி செய்யறதுனால அவங்களுக்கு வந்து முதல் சாதாரணமா செஞ்சோம், இன்னைக்கு அதை சீரியஸா செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம். Thank you.
அதனால வந்து business எங்களுக்கு கூட தான் செஞ்சதே வழியே அதனால வந்து ஒரு மைனஸ் ஆகல.
இது யாரும் பண்ணாத இன்னோவேட்டிவா தோணுச்சு. இன்ன வரைக்கும் யாரும் பண்ணல. நீங்க தான் பண்றீங்க அத. ஆமா.
மதம் பண்ண ஆரம்பிச்சோம், சும்மா ஒரு விளையாட்டுத்தனமா ஆரம்பிச்சோம், அது வந்து சீரியஸ் ஆயிடுச்சுங்க.
ஆமா.
இந்த பிசினஸே வந்து நாங்க வந்து கார்மெண்ட் எங்களோட மேனுஃபேக்சரிங் தான் மெயின்.
ம்.
இது வந்து தமிழ்நாடு கேரளாவில் எடுத்துட்டீங்கன்னா எல்லா ஷோரூம்லையும் எங்களுடைய குட்ஸ் இருக்கும். அந்த குட்ஸ் என்னன்னா என்னோட எங்களோட தரம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களோட யாரும் கம்மியா ரேட்டுக்கு வாங்கிடக்கூடாது, பர்ச்சேஸ் வாங்கிடக்கூடாது, எங்களோட யாரும் கம்மியாகவும் வித்தரக்கூடாது.
ம்.
அந்த இதை மட்டும் எங்க தாரா பண்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம்.
Thank you sir.
நல்ல குவாலிட்டி எங்க கிடைச்சாலும் நம்ம மக்கள் வந்து அங்க தேடி போவாங்க. அதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க கோயில்பட்டில எல்லாம் தொழில் பண்ணும்போது, தொழில் இந்த கார் ரீட்டைல் ஆரம்பிக்கும் போது டவுனுக்குள்ளதான் எல்லாமே ஜவுளி வைக்கணும்னா ஜவுளி டவுனுக்குள்ளதான் வைப்பாங்க செய்வாங்க. மக்கள் எங்க அதிகமா குவிகிறாங்களோ அங்கதான் இடங்கள் பார்த்து கடைகள் வைப்பாங்க செய்வாங்க. நாங்க எல்லாத்தையும் தாண்டி ஊரை விட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அவுட்டர்ல ஒரு காட்டுக்குள்ளதான் முத முத கடை கட்டணும். அப்போ வந்து எல்லாரும் திட்டுவாங்க, ஏன்டா இங்க கொண்டு ஒரு கிறுக்கு பிடிச்சி போச்சா, அங்க ஒண்டி கடையை கட்டிட்டு இருக்கேன்னு இருக்கேன் நாங்க. அப்ப ஒரே ஒரு கடைக்காரன் மட்டும்தான், அரே கண்டிப்பா நல்லா இருக்கும், உன்னோட இது மக்கள் வந்து எதிர்பார்த்து வருவாங்க, ஆஹ் அந்த எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதே மாதிரிதான் இன்னைக்கு எங்களை எங்க ஊர்ல அஞ்சு பத்து பத்து கடையும் சேர்ந்து பண்ற ஒரே டேர்ன் ஓவர் நாங்க ஒரு கடையில உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கஸ்டமரையும் அதாவது எல்லாம் சொல்லுவாங்க, ஊருக்குள்ள கேள்விப்படுவாங்க, சொல்லுவாங்க, இல்லையா ஊருக்குள்ள இருந்து இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போனாங்க, நீ அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் கொண்டு வந்துட்ட அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கஸ்டமர்களுக்கு வந்து குவாலிட்டி கொடுத்தோம். அடுத்து என்னன்னா, நாங்க மேனுஃபேக்சரிங்ல இருக்கிறதுனால என்ன பொருள் எங்க கிடைக்குங்கிறதுல வந்து எங்களுக்கு கொஞ்சம் தெளிவா இருந்துச்சு. நூறு கடைக்காரங்களோட பழகுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருந்தது. ஒவ்வொருத்தட்டையும் நல்லா பெட்டரா என்ன பண்றாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள துணிகளை மட்டும் வாங்கிட்டு வந்து நாங்க வியாபாரம் பார்த்ததுனால மார்ஜினும் வந்து எங்களுக்கு வந்து என்னென்ன பெருசா மார்ஜின் வைக்கல சொல்லி கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லி எல்லாம் ஊர்ல கமெண்ட்ஸ் ஜாஸ்தியா இருந்துச்சு. இவங்க கொஞ்ச நாள் தான் நிப்பாங்க, காலி விட்டு போயிருவாங்க அப்படின்ட்டு. ஆனா அதை வந்து நான் என்ன சொன்னேன்னா, அது அதே வார்த்தையை என் தம்பிகிட்ட நானும் சொன்னேன், ஏடா இப்படி எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க, செய்யறாங்க, நமக்கு அந்த அளவுக்கு டைட் ஆகிட்டே இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இதை வச்சு சாப்பிட போறியா? இல்ல. இப்ப நமக்கு வந்து தொழில் வந்து மேனுஃபேக்சரிங் தொழில், அதுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஒர்க் பண்றாங்க. நீ அதுல வந்து நம்ம வந்து இன்னைக்கு தமிழ்நாடு கேரளால இன்னைக்கு நம்பர் ஒன் மார்க்கெட்ல நம்ம இருக்கிறோம். இது அது அது நம்ம சாப்பாட்டுக்கு அது வழி இல்லை. அதனால வந்து சாப்பாட்டுக்கு வந்து நமக்கு குறை கிடையாது. இதுல வந்து நம்ம வந்து ஒரு நம்ம இந்த தொழில் மண்ணை வந்து வளர்த்து விட்ட மண்ணு, அந்த மண்ணுக்கு ஏதாவது செய்யணும், நம்மளால முடிஞ்சதை செய்வோம், கமெண்ட்ஸ் எப்படி வேணாலும் வரட்டும், நம்ம வேலையில செஞ்சுக்கிட்டே இருப்போம்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. எங்களை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஏகப்பட்ட கடைக்காரங்களும் அங்கங்க நிறுவனங்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவுட்டர்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா சக்சஸ் ஆகிட்டு இருக்குது.
சார், நான் மதுரையிலேருந்து வரேன். நான் ரெண்டு பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன். மூணாவதாக பியூட்டி பார்லர் வைக்கணும்னு நினைக்கும் போது இந்த மேன் பவருங்கிறது ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. அதை யோசிச்சுட்டே அப்படியே பின்வாங்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் மூவாயிரம் பேர் வச்சுருக்கீங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? அது என்ன மாதிரி கொண்டு போனீங்க நீங்கள்?
முதல்ல நம்ம லேபர்கிட்ட வந்து அந்நியத்தை ஏற்படுத்தணும், அவங்களோட நல்ல உறவை ஏற்படுத்தணும். அந்த உறவை ஏற்படுத்தி அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். இந்த நம்ம இந்த இடத்துல போனா வேலை செய்யறோம் அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்குறோம், உருவாக்கி தர்றோம் அப்படிங்கிறத செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தேவையான சேலரி. எங்க கம்பெனியோட மெயின் வந்து ரீசன் என்ன, நீ என் கம்பெனியை பார்த்துக்கோ, உன் குடும்பத்தை என் கம்பெனி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இதா. அவனுடைய தேவையை நீங்க பூர்த்தி பண்ணீங்கன்னா உங்களோட ஆட்கள் தேவையான ஆட்கள் உங்களுக்கு வந்து சேருவாங்க. அவங்க லாபம் மட்டும் தான் நமக்கு நோக்கமா பண்ணி அவங்கள வந்து நம்ம எடுத்துட்டு அவங்க வந்து நூறு ரூபாய் வேலையை கொடுத்துட்டு ஐநூறு ரூபாய் வேலையை சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மகிட்ட வந்து சேர மாட்டாங்க. லாபம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் நீங்க ஒன்றும் செய்ய போறது இல்லை. அவங்களோட சேர்ந்து பகிர்ந்து செய்ய போகும்போது தான் அதோடைய அனுபவிப்பும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். அதுல ஆட்கள் கிடைப்பாங்க. கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கோவில்பட்டியிலேருந்து தான் நாங்களும் வரோம். நாங்கள் கோவில்பட்டியில் நிக்கி பேக்ஸ்ன்னு சொல்லி திருமண தாம்பூல பைகள் ரெடி பண்ணுற அந்த கம்பெனி வச்சுருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
சாருக்கு தெரியும். சார் கடைக்கு ஆர்டருக்கும் போயிருக்கோம் நாங்கள் வந்து. எங்களோட
இப்பயே கேட்டுருங்க, ஆர்டர் கேட்டுருங்க.
இல்லை, அவங்களே அதை ரெடி பண்ணுறதுனால நாங்கள் கேட்க முடியாது. பட் நிறைய வாய்ப்புகளை எங்களுக்கு உருவாக்கிட்டாங்க.
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா பண்ணிருக்காங்க.
நான் கேட்குற கொஷினை அவங்க ஏற்கனவே கேட்டது தான். நான் அதை ரிலேட்டடாக தான் கேட்கறதுக்கு வந்தேன்.
சரி.
என்னன்னா, ஒர்க்கர்ஸ் கிட்ட நெருங்கியும் போக முடியல, விலகியும் நிற்க முடியல. இது ஒரு பெரிய இதா இருக்கு.
இல்ல இல்ல என்ன காரணத்துக்காக விலகி இருக்கிறதுன்னு ஆசைப்படுறீங்க?
அதாச்சும் நம்ம ரொம்ப அவங்க கிட்ட வந்து அதாச்சும் பர்சனல்ல நம்ம பேசல, தொழில் சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு கத்துக் கொடுக்குறோம்.
நீங்க நீங்க எப்பயுமே டிரான்ஸ்பரண்டா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க டிரான்ஸ்பரண்டா இல்லாத வரைக்கும் மறைச்சு மறைச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான அதுக்கான இடங்கள் கிடைக்கவே கிடைக்காது.
இல்ல அதாச்சும் என்ன
நீங்க முதல்ல உங்க பொருள் ப்ராடக்டோடைய தரம், அதுக்கு உண்டான செலவு, அதுக்கு உண்டான எல்லாமே நீங்க வந்து தெரிஞ்சிருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த ப்ராடக்டை அவங்க வெளிக்கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும், செஞ்சு கொடுப்பாங்க. அது தெரியாம நமக்கு தெரிஞ்சா அவங்க கத்துக்கிட்டு போயிடுவாங்க. கத்துக்கிட்டு போட்டோமே. தொழில் வந்து நாலு பேர் செஞ்சா தான் தொழில். ஒரே ஆள் செஞ்சுட்டு இருந்தா தொழில் கிடையாது. அது பேரு. நம்ம தொழில வந்து நாலு பேர் சொல்லி கொடுத்தா மட்டும்தான். நான் பாத்தீங்கன்னா கார்மெண்ட்ஸை பாத்தீங்கன்னா குறைஞ்சது என்கிட்ட ஒர்க் பண்ணவங்க அத்தனை பேருக்கும் கார்மெண்ட்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். எல்லாமே சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க தொழிலை அப்படி சொல்லி கொடுக்காம தொழிலை சொல்லி, ஏன்னா நான் கத்துக்கிட்டது அதான். தொழிலை வந்து நாலு பேர் சொல்லி கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து இந்த உடம்பும் நாடும் நாடும் பெருசாகும், நம்மளும் பெருசாகும். இல்ல இதுக்குள்ளேயே உட்காந்துட்டே இருந்தோம்னா எப்படி ஆக முடியும்? ஒரு ஊருக்குள்ள நான் ஒரே ஊர்ல தொழில் பண்ணிட்டு இருந்தேன்னா ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது. இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட்ல தொழில் பண்றேன். மூணு ஸ்டேட் நாலு ஸ்டேட்லயும் எங்களோட மேனுபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கோம். ஒரு இடத்துல இந்த கடை வைக்கிறது ரெண்டு ஸ்டேட் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல வச்சிருக்கிறோம். மேனுபேக்சரிங் யூனிட் மட்டும் மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட்லயும், தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல வச்சிருக்கோம், tirunelveli டிஸ்ட்ரிக்ட்ல வச்சிருக்கிறோம், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல வச்சிருக்கிறோம், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல வச்சிருக்கோம், மதுரை டிஸ்ட்ரிக்ட் வச்சிருக்கோம். அஞ்சு அப்படி அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்லயுமே கிட்டத்தட்ட ஒரு ஏரியாலையும் நானூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் ஒர்க் பண்றாங்க. இது போக அகமதாபாத்ல வந்து ஓன் யூனிட்டா வச்சிருக்கிறோம்.
பெங்களூர்ல ஒன்று வச்சிருக்கோம், இந்தூர்ல வந்து ஒன்னு ஒன் வீக்ல ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி எல்லா இடத்துல அங்க தயார் பண்ற பொருளை எல்லாமே கோயில்பட்டிகளை கொண்டு வந்து இங்க இருந்து தான் நாங்க தமிழ்நாடு, கேரளா எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்றோம். அதனால நீங்க அந்த இது வந்து அந்த லேபரை வந்து நீங்க எந்த காரணத்தை கொண்டும் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்து அவங்க சொல்லி கொடுத்து அவங்க
அத இல்ல இல்ல நம்ம கத்து எல்லாமே அதெல்லாம் அது பிரச்சனை இல்லை சார். இப்ப எனக்கு என்ன அப்படின்னா, இப்ப நான் இன்னைக்கு ஒரு ஜென்ஸ் லேபரா இருந்தாங்கன்னா நம்ம ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து நம்ம ஸ்டார்டிங் கொடுக்கோம். லேடிஸ் நல்லா ஒர்க்கு தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து நம்ம கொடுக்கோம். பட் அவங்களுக்கு வந்து இன்னும் அதிகம் அதிகம் கேட்டுட்டே இருக்காங்க. நம்ம ஒண்ணு கத்துக்கோ நான் கூட்டி தாரேன் நம்ம சொல்றோம். ஒரே மாசத்துல கத்துக்கிட்டு உடனே வந்து கூட்டி தாரேன் நம்மளால தர முடியாது.
கண்டிப்பா முடியாது.
அதை எப்படி அவங்கள புரிய வைக்க, அதுதான் என்னோட கேள்வி.
அவங்கள்ட்ட டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. நீங்க இந்த டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா நான் இந்த சம்பளத்தை தரேன் அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாங்க.
Thank you thank you.
என்னோட பேர் விஜயலட்சுமி, நான் கோவில்பட்டியில இருந்து வரேன். ஆக்சுவலாக வந்து ஹரிபாலன் சாரை வந்து எனக்கு ஒரு ரீஜென்ட்டோட ஓனராக தான் தெரியும். அதாவது அவங்க எப்படி வளர்ந்து வந்தாங்க, கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது சார் வந்து இப்போ எனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். என்னோட ஹஸ்பண்ட் வந்து கமர்ஷியல் டேக்ஸ்ல ஒரு ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் இப்போ எனக்கு சார் என்ன ஒரு சின்ன ரெக்வஸ்ட்னா, இதே மாதிரி கோவில்பட்டியிலையும் லேடிஸ்க்குன்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டிப்பா நடத்துங்க சார் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்.
பண்ணணும்னு அப்பயே முடிவு பண்ணிட்டேங்க. கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுவோம்.
ஆஹ் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, யூஸ்வலா ஒரு சார் பெரிய கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் வந்து கோவில்பட்டியில இருந்து tirunelveli க்கு தான் வந்து தீபாவளி ஆஹ் அப்புறம் இதுக்கெல்லாம் பர்ச்சேஸ்க்கு வருவோம். பட் இப்ப என்னோட ரிலேட்டிவ்ஸ் கோ tirunelveli யில இருக்கிறவங்க எல்லாரும் ரீஜென்ட்டுக்கு வந்து எடுக்கிற அளவுக்கு சாரோட வளர்ச்சி வந்து அவ்வளோ ஒரு ஆஹ் பிரமிக்கத்தக்கதா இருக்குது. ஆஹ் சார் வந்து ஆஹ் என்ன அக்செப்ட் அக்செப்ட் பண்ணாங்கன்னா, ஆஹ் இதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து மகாலட்சுமி அக்கா. ஆஹ் நான் கடைக்கு நிறைய தடவை போயிருக்கிறேன். அவங்களும் வந்து அவங்க கஸ்டமர்ஸை ரிசீவ் பண்ற விதமே வேற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு பொலைட்டா ஆஹ் நல்லா இருக்கும். அது நம்ம திரும்ப கடைக்கு போகலாம் அவங்களுக்காகவே, அந்த அளவுக்கு அவங்களோட இது இருக்கும். ஸோ மகாலட்சுமிக்காக நான் ரொம்ப ஒரு நன்றி சொல்லேன்னு சொல்லிடுங்க சார்.
எல்லாத்தையும் உங்களை மாதிரி வர
ஆஹ் சார்கிட்ட வந்து அதான் அதான் ரெக்வஸ்ட் பண்றேன். கோவில்பட்டியில ஒரு சின்ன ப்ரோக்ராம் இந்த மாதிரி லேடிஸ்க்காக பண்ண முடிஞ்சா கொஞ்சம் பண்ணுங்க சார்.
கண்டிப்பா பண்ணணும் சார். சார் உங்களை தான் சொல்லியிருக்கேன். நான் சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கும்போதே நினைச்சிட்டேன், நம்ம ஊர்ல பண்ணணும், tirunelveli யில பண்றதோட நம்ம ஊர்லயும் பண்ணணும், நம்ம மக்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் சார்.
அப்புறம் நான் பண்றது என்னன்னா, ஆக்சுவலா சாய் ஆயில் மேனுஃபேக்சரர்ஸ் அண்ட் எக்ஸ்போர்ட்டர்ஸ்னு ஆயில் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கிறேன். சாரோட வீட்டுக்கே நான் தான் ஆயில் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ ஒரு குவாலிட்டியா பண்றோம் அப்படின்ற ஒரு இதுல எனக்கு ஒரு ரொம்ப ஒரு பெருமிதமா இருக்குது. மேடம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது கிரேட்னு சொல்ல சொன்னாங்க. எனக்கு இப்போ ஒரு ரொம்ப ஆரம்பத்துல நான் வந்த நிமிஷத்தை விட இப்போ அந்த இருந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து நம்ம ஏதோ சாதிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு இது வந்து எனக்கு வந்து. Thank you sir.
ஆக்சுவலாக வந்து நம்ம இருக்கிற இடத்துல தான் சாதிக்கணும் அப்படிங்கிறத விட நம்ம திறமையும் உழைப்பையும் வச்சு எந்த இடத்துலனாலும் ஜெயிக்கலான்றதுக்கு நீங்க ஒரு உதாரணம். அது ஏன் அந்த கோழிப்பேட்டையில ரெண்டு தொழில் இருக்கு இல்லையா, முக்கியமா பிராண்டடாவே இருக்கு. அந்த கடலை மிட்டாயா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து அந்த தீப்பெட்டி, இதெல்லாம். எந்த தைரியத்துல நீங்க இந்த கார்மெண்ட்ஸ் அதில் ஆரம்பிச்சீங்க?
அதாங்க, இப்போ வயிற்று பொழப்புக்கே வழி இல்லைங்க. நமக்கு தெரிஞ்சது தீப்பெட்டியும் தெரியாது, கடலை மிட்டாயும் தெரியாது. நான் படிக்கிற காலத்துல வந்து அந்த கார்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்ததுனால அதை ஆரம்பிச்சேன். ஆனா அதை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்குன்ட்டு. இருந்தாலும் விடாமுயற்சி பண்ணணும் பண்ணணும்னு பண்ணிட்டே இருந்தேன். நான் ஒரு இடத்த பிடிக்க நான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை, இவங்கள மாதிரி வரணும், இவங்கள மாதிரி வரணும், இவங்கள மாதிரி வரணும்னுட்டு. ஒவ்வொரு டார்கெட்டுக்கும் ஒவ்வொரு வருஷம் ஃபிக்ஸ் பண்ணுவேன். அப்ப லோக்கல்ல ஒரு ஜவுளி கடைக்காரங்க அண்ணாச்சியை பார்த்துட்டு, இந்த அண்ணாச்சி மாதிரி நம்ம எப்படி பண்ண போறோம், நல்லா நாணயமா பண்ண போறோம், நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுவேன். கரெக்டா ஒரு ஆறு மாசத்துல அதே மாதிரி பண்ணிடுவேன். அது மாதிரி ஒரு பெரிய கடைக்காரங்களை பார்த்து இவங்கள மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன், அதே மாதிரி பண்ணுவேன். ஒவ்வொரு தடவையும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி அந்த கோலை அடையறதான் வேலை, வேற எதுவுமே எனக்கு தெரியாது. தூக்கம் இருக்காது, எது இருக்காது, எந்நேரமும் அந்த business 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 மட்டும் தான் இருக்கும். அதுக்காக நான் வெளியே என்ன வேணா செய்வேன் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டே இருந்தேன். இன்னைக்கு சாதிச்சுட்டு இருக்கோம்.
Thank you sir. இப்போ நியர்பை என்னோட பக்கத்துல இருக்காங்க, அவங்க குழந்தைய வச்சுட்டு இருக்கிறதுனால வர முடியல. இது அடுத்த கொஸ்டின் அவங்களோடது. இந்த பிராண்ட் நேம் எப்படி செலக்ட் பண்ணீங்க?
எனக்கு அது ரீஜென்ட்டுங்கிறது வந்து ஒரு சாதாரணமா ஒரு ஃப்ரெண்டுகிட்ட வந்து ஒரு கீ செயின்ல கொடுத்தாரு. அதோட வேர்டு பார்த்தேன், டிஸ்கவரியில தேடி பார்க்கும்போது ஆளுமை தன்மை உடையதுன்னு இருந்துச்சு.
Yes,
அப்ப ரீஜென்ட்னா ஆளுமை தன்மை உடையதுங்கும் போது நம்ம சட்டை போட்டா நம்ம ஆளுமை தன்மை உடையது நம்ம சட்டை அப்படிங்கிற ஒரு கர்வம் எனக்குள்ள உருவாக்கி
super sir.
அதை வந்து நம்ம வெளிக்காட்டிக்கல நாங்க இது வரைக்கும். ஆனா எங்களுக்குள்ள நாங்க வந்து நாங்க ஆளுமை தன்மையில இருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் எங்க குடும்பமும் சரி, எங்களை இருக்கிற லேடிஸ் எல்லாருமே அந்த ஒரு ஆளுமை தன்மை உருவாக்குறதுக்கு நான் சூழலை உருவாக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு லேடிஸ் எங்க வீட்டு லேடிஸ் எத்தனை பேருமே கம்பெனிக்கு வருவாங்க. பிள்ளைகளை அனுப்பி விட்டுட்டு வேலைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு எங்க தம்பி ஒய்ஃபு மூணு பேரும் சரி, இப்ப என் ரெண்டு மருமகளும் ஒருத்தர் ஐஏஎஸ் பிரிலிமினரி முடிச்சிருக்கிறா, அவளையும் தூக்கி கார்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். நான் வே நீ வேலைக்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டாமா, ஐஏஎஸ் நம்ம வீட்டுக்கு வர வைக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்களையும் கார்மெண்ட்ஸ்குள்ள கொண்டு வந்திருக்கோம். ஒரு டாக்டர் அவங்களையும் இப்ப பிசினஸ்க்குள்ள தான் கொண்டு வர்றோம். அதனால வந்து நாங்க என்ன எங்க business வந்து அடுத்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்காக தான் இல்ல, நம்ம மட்டும் செய்யக்கூடாது, நம்மளோட சார்ந்தவங்க எல்லாருமே செய்யணுங்கிறதுக்காக நாங்க இன்னைக்கு பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருக்கிறோம் ஓரளவுக்கு.
Thank you.
Sir, என்னோட பேர் சங்கர கவுண்டி. நான் tirunelveli டவுன்ல இருந்து வரேன் சார்.
சவுண்டா சவுண்டா பேசு.
என்ன என் ஃப்ரெண்டு வந்து நிறைய ஆரி ஒர்க்கு, டெய்லரிங் ஒர்க்லாம் ரெண்டு மூணு பேர் நல்லா பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால பெரிய லெவலில் கொண்டு வர முடியல. சப்போஸ் நானே அவங்களுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணி பண்ணுறேன் அப்படின்னா கூட அதை வாங்குறதுக்கு ஏதாவது நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க?
கண்டிப்பா பண்றோமா. உங்களை மாதிரி பிள்ளை பெண்கள் பெண்கள் வந்து நாங்கள் பண்றதுக்கு தொழிலும் வச்சு கொடுக்குறோம்.
ம்
அதாவது அவங்களுக்கு வந்து தொழில் வச்சு கொடுத்து அதை ரன் பண்றதுக்கான வாய்ப்புகள் யாருக்காவது இருக்காங்க, பண்ணணும் ஆசைப்படுறாங்க, இப்போ நான் ஃபினான்ஸ் லெவலில் அவங்க வீக்கா இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சா, அந்த ஒரு பொண்ணு பேசுறாங்க ஒரு ஷார்ட்டா, அவங்க அவங்கெல்லாம் வந்து எனக்கு அவங்கள பார்த்தா எனக்கு ஒண்ணு எங்க வீட்டுக்குள்ள மாதிரி தான் ஞாபகம் வருது.
ம்
இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தல
ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து எங்க தம்பி என் பையன் சின்ன ராகுல் ரஞ்சித் இருக்கிறான், அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க.
சார், கான்டாக்ட் நம்பர்,
நீங்க அவன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவான், நீங்க அந்த தொழிலை வந்து நீங்க சிறப்பா பண்ணுங்க. உங்களுக்கு
செல் நம்பர் சொல்லுங்க சார்.
என்னோட செல் நம்பர் ஞாபகம் வச்சுட்டு சொல்றேன், nine double four three one
சொல்லுங்க. Nine double four three one
three one three five six three four six three four.
three five three four. உங்க எல்லாரும் சார்பாக தான் கேட்கேன்.
அவங்க அப்படி பண்ணும்போது அவங்க பண்ண ஆரி ஒர்க்கோட சேர்ந்து எம்ப்ராய்டிங்கும் சேர்த்து பண்ண சொல்லுங்க.
Thank you sir. அவங்க எல்லாமே பண்ணுவா சார்.
இன்னைக்கு அதான் எம்ப்ராய்டிங் வந்து ஒரு டுவெல் கட்டு டுவெண்ட்டி கட்டுன்னு சொல்லி வந்து இம்போர்ட் பண்ணி பண்ணாலும் சரி, இல்லை சைனா பட்டு பண்ணாலும் பண்ணாலும் சரி, அதுக்குள்ள வேலைகளுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
அவ நல்லா பண்ணிட்டு இருக்கா. ம் ஓகே சார்.
உங்களுக்கு எங்கேயாவது தெரிஞ்சவங்களை யாராவது கான்டாக்ட் பண்ணி விடணும்னாலும் நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி விடுறேன்.
ஓகே சார், ரொம்ப thanks.
இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல வந்து ஒரு விமன் ஒரு business ஸ்டார்ட் பண்றதே வந்து விமன் எம்பவர்மெண்ட் அப்படி சொல்லி சொல்றாங்க. அது இன்னும் அந்த ரெகுலர் ரொட்டீன்குள்ள வரவே இல்லை. ஆனா எல்லாரோட ஃபேமிலிலையும் பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ஸுக்கு பின்னாடி எல்லாருமே ஒரு லேடிஸ் வந்து கண்டிப்பா நிக்கிறாங்க. ஐடியாஸ்லயும் சரி, எல்லாருமே ரொம்ப நாலேஜபிளா இருக்காங்க. அட் the same time படிச்சு நல்ல நாலே எஜுகேஷன்ல நல்லா லிட்ரேட்டா இருந்தவங்களும் சரி, வில்லேஜ் சைட்ல இருந்து இல்லிட்ரேட்டா இருக்கவங்களும் சரி, அவங்களுக்குலாம் நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து யாருமே ரெடியாவே இல்லை. பட் எல்லாருமே behind the screen, behind the family வந்து எல்லா லேடிஸும் இருக்காங்க. பட் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிறது நான் எப்பவுமே எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை டென் மந்த்ஸ் பேபி வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடு எடுப்பாங்க. பட் அவங்களால நிக்க முடியாது. The next moment அவங்க கீழே விழுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீப் ஆன் அவங்க ஸ்டெப் எடுத்து வைக்க வைக்க தான் நிற்பாங்க. ஆனா அந்த அந்த அளவுக்கு கட்சியா நம்ம லேடிஸ்க்கு வந்து இல்லை. வெரி ஃபியூ லேடிஸ் தான் அந்த மாதிரி இருக்கிறாங்க.
இருக்கிறாங்கல்ல, அந்த கொஞ்சம் லேடிஸ் இருக்கிறாங்கல்ல,
அவங்க மேடம் எல்எல்சி மேடத்துக்கு அவங்க நல்லா business ல நல்லா வரும்போது ஒரு பிரச்சனை வந்துச்சுல்ல, அந்த மாதிரி உங்க லைஃப்ல ஏதாவது பிரச்சனையே இல்ல, இல்ல.
தொழில்ல வந்த கடன் பிரச்சனைகள், இல்ல பண பொருளாதார பிரச்சனைகள், இல்ல இழப்புகள், அதை எப்படி தாண்டி வந்தீங்க?
சொல்லணும், ஏகப்பட்டது சொல்லலாம். அது எனக்குமே வந்து ஒரு இடத்துல ஆர்டர் கேட்க போயிருந்தோம்.
ஆ
ஆர்டர் கேட்க போனோம்னா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமா ட்ரீட் பண்ணாங்க.
ம்
அப்போது எனக்கு இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்ணாங்கன்னு நான் இருந்தாலும் மறுபடியும் எனக்கு ஆர்டர் வேணும்னு நினைச்சு, எனக்கு கண்டிப்பா வேணும்னு நினைச்சுன்னு சொல்லி நின்றுட்டு இருக்கிறேன்.
ஆ
அப்போது எங்க டிரைவர் வந்துகிட்டு, ஏன்னா ஊர்ல உங்களை ஆயிரம் பேர் தூங்குறாங்க, நீங்க ஏன்னா போய் தேவையில்லாம அவங்கள்ட்ட போய் இவ்வளவு கெஞ்சிட்டு இருக்கிறீங்க, என்னோட லைஃப்ல வந்து இவர்கிட்ட கண்டிப்பா ஆர்டர் எடுக்கணும் அப்படிங்கிறது.
ஆ ஆ ம் விடாமுயற்சி.
ஆமா, விடாமுயற்சி எடுத்ததுனாலதான் பண்ணேன். இப்ப நீங்க கேட்க கேள்விக்கு சம்மந்தம் கிடையாது.
அதாவது தொண்ணூத்தி ரெண்டுல நான் கோயில்பேட்டில் தொழில் ஆரம்பிக்கும் போது பைசா கிடையாது. அப்போது இருந்த வாடகை இடத்துல இருந்த இடத்துல இருந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. அவங்களும் காலி பண்ண சொன்ன உடனே சொந்த மாமனார் வீட்டுக்கு மாடியில இடம் இருந்தது, மொட்டை மாடியில இடம் இருந்தது. அந்த மொட்டை மாடியில வந்து ஏதாவது செட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்போ ஃபினான்ஸ் கிடையாது. அப்போ ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர், நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னோட ப்ராக்டி என்னோட காலேஜ் மேட் வந்துட்டு, ஹரி என்கிட்ட வேணா இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிக்கோ, நீ தான் ப்ராக்டிஸ் பண்ணலைங்கிறீல்ல வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரி, நம்மளை நம்பி ஒருத்தங்க வந்து யாரும் எனக்கு பணம் கொடுக்குறது யாரும் ரெடி கிடையாது, சொந்தக்காரங்க கிடையாது, யாரும் கிடையாது. இருந்தாலும் பண்ணணும் என் மேல நம்பிக்கை வச்சு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து அந்த வீட்டு மேல வந்து ஓர ஓலை குடிசை மாதிரி தான் போட்டு எங்க மாமனார் சப்போர்ட்டோட தான் அந்த இதை கட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். போட்டு கட்டி மிஷின், புது மிஷின் ஒரு ஏழு மிஷின் வாங்கி ஒரு பத்து பேர் டெய்லரில் உட்கார வச்சு ரெடி பண்ணி அன்னைக்கு ஓப்பன் பண்ணலான்னு சொல்லி ஜனவரி இருபத்தாறாம் தேதி ஓப்பன் பண்றோம். ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காலையில வந்து அவங்க அவங்க அந்த ஃப்ரெண்டோட அப்பா வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜா இருந்தாங்க. அவங்கள கூட்டு வந்து அந்த அம்மாவையும் அப்பாவையும் கூட்டு வந்து ஓப்பன் பண்ணிட்டு என் பையனுக்கு அந்த பையன் பிறந்திருந்தான் நேரத்துல அவனுக்கு பேர் வச்சுட்டு ஊரை விட்டு தான் போயிருக்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா அவங்க கொடுத்தாங்க. அந்த ரூபாயை வச்சு தான் நான் செட்டு கிட்டலாம் போட்டு மிஷின்லாம் வாங்கி கடன் வாங்கி செஞ்சு உட்காந்து ஆரம்பிச்சு துணியெல்லாம் வாங்கி புது துணி வாங்கி கட் பண்ணி உட்காந்துருக்கேன். அப்ப நம்ம ஊர்ல அந்த தொழில் அப்படித்தான் ஆரம்பிச்சிருப்போம்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த நேரத்தில் ஆரம்பிச்சிருக்கும் போது மழை சாயந்தரம் பார்த்தீங்கன்னா சரியான மழை, செட்டு போட்ட செட்டு எல்லாமே உள்ள தண்ணி ஃபுல்லா ஒழுகிடுச்சு.
அப்பா.
டோட்டலா மிஷினும் காலி, துணியும் காலி. ஓன்னு அழுதேன். இவ்வளவுதான் இல்லை, நானும் அழுதேன், என் பொண்டாட்டியும் அழுதான், அவ்வளவுதான் அழுதோம். அப்ப எங்க பையன் என் மச்சினங்கெல்லாம் வந்திருக்காங்க, அது சொல்ல முடியாது அந்த அந்த இதெல்லாம் அந்த ஃபீல்லாம் அப்படி அழுகுறோம். பிறகு விட்டா மடியும் வந்துட்டு என்ன செஞ்சிட்டோம், சரி நனைஞ்சு நனைஞ்சிருச்சுட்டு மறுபடியும் பிரிச்சு எடுத்து எல்லாத்தையும் போட்டு ஒரு இன்னொருத்தர் தெரிஞ்ச மட்டும் இருபத்தஞ்சாயிரம் கடனை வாங்கி மறுபடியும் செட்டை போட்டு அந்த ஒழுகாத அளவுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி இந்த துணியை பூரா வாஷ் பண்ணி அதை என்ன விலைக்கு என்ன விலைக்கு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தச்சு அதை கொஞ்சம் கொடுத்து நட்டத்துக்கு கொடுத்து ஒரு ஒரு லட்ச ரூபாயில நட்டானதுல வந்து ஒரு மறுபடியும் ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் தேர்ந்ததில்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வச்சு என் ஒய்ஃப் ஒரு ரெண்டு பவுன் செயின் போட்டிருந்தாங்க. அந்த செயினை வாங்கி கொண்டு அடகு வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் துணி வாங்கிட்டு வந்து தச்சு அப்படியே அப்படியே ஒவ்வொரு காலமும் அப்படியே கடந்து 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 இந்த தொழிலுக்கு வந்திருக்கிறோம். இது கோயில்பட்டி மக்களுக்கு வந்து என்னோட கூட இருந்தவங்களுக்கு மட்டும்தான் எனக்கு தெரியும்.
சார் சார் ஒரே ஒரு கொஸ்டின் சார். நீங்க லாயரா இருக்கிறதுல இந்த தொழில்ல பிளஸ் இருக்கா மைனஸ் இருக்கா? ஏன்னா லாயர்னா பேங்க்ல வந்து லோன்லாம் தரமாட்டாங்க. ஒரு இன்கம் வச்சிருக்கீங்களா?
எனக்கு அந்த சூழ்நிலை இருந்துச்சுங்க, இருந்துச்சு, கண்டிப்பா இருந்துச்சுங்க.
இருந்துச்சா?
நான் ஒருத்தர் கூட கொடுக்க மாட்டேன்னாங்க.
அதுதான் நான் கேக்குறேன். ஏன்னா இதுல பிளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும். லாயரா இருந்தனால உங்களுக்கு வந்து இந்த தொழில்ல பிளஸ் இருக்கும் மைனஸும் இருக்கும்ல.
அதாங்க அந்த அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. அட்வொகேட்னு சொன்னா தொழிலுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால என் ஒய்ஃபு பேர்ல தான் எல்லா தொழிலும் பண்ணேன். ஆஹ் அதை வந்து ஏன்னா வீட்டுல நாங்க எங்க வீட்டுல வந்து யார் பேர்லயும், எங்க வீட்டுல ஆம்பளை பேர்ல யார் பேர்லயுமே தொழில் பண்ணல. எங்க வீட்டுல உள்ள பொம்பளை பேர்ல மட்டும்தான் தொழில் பண்ணோம். அது வந்து லட்சுமிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் அவங்களோட சென்டிமெண்ட்டுங்கிற ஒரு காரணத்துக்காகவும் பண்ணோம். அவங்களும் அந்த தொழில இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்க. அது ஓரளவுக்கு எங்களுக்கு ஒரு சக்சஸா இருந்துச்சுங்க.
அற்புதம் sir, thank you sir. Sir ஒரே நிமிஷம் சார். அவரு ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம கடந்து வந்த பாதையில இருக்கிற கடினத்தை மறந்துடணும். நம்ம அதை சுமந்துக்கிட்டே தெரிஞ்சோம்னா எடை பறக்க முடியாது. அவர் எவ்வளவு யோசிச்சாரு தன்னுடைய கடினத்தை சொல்றதுக்கு. லேடிஸ் பிரச்சனை என்னன்னு புரியுதா? உங்க கடின தருணத்தை சுமந்துக்கிட்டே திரிகிறது. இப்ப வெயிட் ஆயிட்டீங்க, எப்படி பறப்பீங்க? பறக்கணும்னா எடையற்ற மனிதனா இருக்கணும். நீங்க எடையற்ற மனிதனா இருக்கணும்னா உங்களுக்கு வாழ்க்கையில நடந்த கடின தருணங்கள் எல்லாம் மறக்க கத்துக்கணும். அப்படி மறந்ததாலதான் உயர பறந்திருக்கீங்க சார்.
உண்மைதான்.
அந்த உயர பறந்ததற்கான காரணத்தை எங்களுக்கு சொன்னதுக்காக மிக்க மிக்க நன்றி. உங்க வளமான கரகோஷத்தை சாருக்கு. Thank you very much sir. Thank you.
என்ன இவ்வளவு தூரம் மேடை ஏற்றி பேசின கேவி சார் அவர்களுக்கும் அனு மேடம் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.